வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கிளிநொச்சி பளை கச்சார்வெளி தான் தோன்றிய பிள்ளையார் கோவில் பூசைக்கு வைக்கப்பட்ட மாம்பழம் 6 லட்சம் ரூபாவுக்கு நேற்று ஏலம் போயுள்ளது. ஜுவதி ஒருவர் குளித்த போது அவரை காணொலி எடுத்த விரிவுரையாளர் தொடர்பில் வவுனியா பல்கலைக்கழக அதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் நாட்டிலிருந்து 1300 மருத்துவர்கள் வெளியேறினர். இவ்வாறு வெளியேறியவர்களில் 10 முதல் 15 வரையான மருத்துவர்கள் நாட்டுக்கு மீளவும் வந்துள்ளனர். அவர்கள் மருத்துவ பணியில் ஈடுபட்டுள்ளனர். இது எமக்கு நல்ல ஆரோக்கியமான விடயம் என்று சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். 5 வகையான உரங்களின் விலைகளை 2000 ரூபாயால் குறைக்குமாறு அரசு உர நிறுவனத்துக்கு விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சிடும் பணிகளின் பாதுகாப்புக்காக நாளாந்தம் 65 போலீஸ் உத்தியோகத்தர்கள் தேவைப்படுகின்றனர் என்று அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவினால் கொள்வனவு செய்யப்பட்ட மருந்துகளுக்காக விநியோகஸ்தர்களுக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை 800 மில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் மற்றும் எரிபொருளின் விலைகளை பாரிய அளவில் குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் 3 ஆண்டுகளில் மின் கட்டணத்தை மேலும் குறைக்க முடியும் எனவும் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்தார். ஓமான் கடற்பகுதியில் எண்ணெய் கப்பல் மூழ்கியதில் 3 இலங்கை பிரஜைகள் உட்பட 16 பணியாளர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் டொனால்ட் ட்ரம்பின் நிலை ஏற்படலாம் என்பதால் அவரது பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என தேசிய பிக்குகள் முன்னணியின் அழைப்பாளர் வாகமுல்லே உதித்த தேரர் தெரிவித்தார். முல்லைத்தீவு முள்ளியவளையில் 15 வயது சிறுமியொருவர் இருவேறு ஆண்களால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களில் ஒருவரான குடும்பஸ்தர் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்றொருவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வெளிநாட்டு ஆசை காட்டி 47 லட்சம் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அலுவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்றப்பிரிவு போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு முள்ளியவளையில் வீடொன்று உடைக்கப்பட்டு சுமார் 17 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்தி சுருக்கம் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கலாம்.